Hello friends, SRH food சேனலின் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், புரட்டாசிக்கு மூணாவது சனிக்கு என்னுடைய சமையல் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெல்லம் சேர்த்து பொங்கல் ரெடி பண்ணியிருக்கிறேன். மூணாவது சனிக்கு, புரட்டாசி மூணாவது சனிக்கு விரதம் முடிக்கிறோம். இங்கே பாருங்கள், வெல்லம் சேர்த்து சக்கரை பொங்கல் ரெடி பண்ணியிருக்கேன். அப்பளம், கோஸு, இங்கே பாருங்கள், கோஸு, ஒயிட் ரைஸு, உளுந்து வடை, மெது வடை, பாயாசம், சாம்பார், கேரட்டு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டு சாம்பார், கேரட்டு சாம்பார், புளியோதரை, வெஜ்ஜு பிரியாணி, தயிர் சாதம், கோஸு பொரியல், அப்பளம், நெய் சாதம், நட்ஸு, முந்திரி, திராட்சை, நெய் சேர்த்து நெய் சாதம், தேங்காய் சாதம், மசால் வடை, இங்கே பாருங்கள், தக்காளி சாதம், புளியோதரை. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய விரதத்துக்கு மூணாவது சனிக்கு பூஜைக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். சாமிக்கு நைவேத்தியமாகவும் ரெடி பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், 7 வகை சாதம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், புரட்டாசி மூணாவது சனிக்கு என்னுடைய சமையல் இவ்வளோ தான். இங்கே பாருங்கள், தேங்காய் சாதம், புளியோதரை, தயிர் சாதம், கோஸ் பொரியல், சாம்பார், பாயாசம், சேமியா பாயாசம், அப்பளம், வெஜ்ஜு பிரியாணி, மெது வடை, சக்கரை பொங்கல், வெல்லம் சேர்த்து பொங்கல் வச்சுருக்கேன், நெய் சாதம், தக்காளி சாதம், மசால் வடை. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.